அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மினி vlogல ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கலாமா? ஒரு ஆறு மாசத்துக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிற அளவுக்கு இடியாப்ப மாவு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இந்த மாவு அரைக்கிறதுக்கு ஒரு மூணு கிலோ அளவுக்கு பச்சரிசி நல்லா மூணு மணி நேரம் ஊற வச்சு தண்ணீரை வடிகட்டிட்டு மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இடியாப்பத்துக்கு அப்படின்னு சொன்னாலே நல்லா நைஸாக அரைச்சி கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக செய்கிறீங்க அப்படின்னா மிக்சியில் கூட நீங்கள் அரைச்சி சலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா சலிச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா மழை மழைன்னு இருக்கும். இந்த மாவை இட்லி பாத்திரத்தில் நிறையா தண்ணீர் ஊற்றி மேலே ஒரு துணி போட்டுட்டு தண்ணீர் கொதிக்கும் போது மாவை போட்டு இந்த மாதிரி மூடிட்டு ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். இது வெந்துருச்சு அப்படின்னா கொஞ்சமாக மாவு எடுத்து உருட்டி பார்க்கும்போது உருட்டி வரணும். அவ்வளோதான் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ ஒரு ட்ரேவில் ஒரு துணி போட்டு வெந்த இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி ஆற வச்சு எடுத்து வச்சிடணும். கெட்டிலாம் இல்லாமல் உடச்சிட்டு நான் ஒரு மூணு இடா போட்டுக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் மாவு அதிகமாக இருந்ததுனால. ஸோ இந்த மாவு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மறுபடியும் இந்த வெயிலில் ஒரு ரெண்டு நாள் வந்து காய வச்சு எடுத்தோம்னா இந்த மாதிரி கெட்டி கெட்டியாக இருக்கும். இப்போ இந்த மாவை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு ஜல்லடை வச்சு ஜலிச்சு எடுத்தோம்னா ஃபைன் பவுடராக கிடச்சிருங்க. அவ்வளோதான். இந்த மாவை நல்லா ஆறு மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். எடுத்து கோலம் போட்டோம் அப்படின்னா சூப்பராக கோலம் போட வரணும். ட்ரை பண்ணி பாருங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க.